சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடனே இருந்துகிட்டு உனக்கு தெரியாமல் பல திட்டங்களையும் பல விஷயங்களை செய்து கொண்டு உனக்கு எதிராக காய் நகர்த்தி கொண்டிருப்பவர்கள் சீக்கிரமாகவே அவர் மனம் திருந்துவார்கள். என்னுடைய குழந்தையே, உன்னிடம் இருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள், எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் உனக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்து உன்னை எந்த இடத்தில் சிக்க வைக்கலாம், எப்பொழுது உன் வாழ்க்கையை நாசமாக்கலாம், இப்படியே இருக்கிறார்கள். அது யாரு என்றும் உனக்கு தெரியும். இவர்தான் இப்படி என்று உனக்கு தெரியும். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூட முடியாமல் எல்லாவற்றையும் அனுசரித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. மிக மிக அருசனையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவோ பெயரிடம் விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த நொடி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் இதற்கு முன்பு எத்தனையோ நபர்களிடம் எவ்வளவோ வார்த்தை உன்னை கஷ்டப்படுத்துவது போல் பேசினாலும் சரி, பரவாயில்லை, நம் குடும்பம்தானே என்று விட்டு கொடுத்து வாழ்ந்தான். அவர்கள் அனைவரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஒரு கஷ்டமும் உனக்கு இருக்கிறது. ஆனால் நான் இப்போது சொல்கிறேன், இனி நீயே அனுசரிக்கவே வேண்டாம். அவர்களே உன்னை புரிந்து கொள்வார்கள். எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணம் உள்ள ஒரு குழந்தையே, ஒரு உறவை நாம் இழந்து விட்டோமே என்று கவலைப்பட்டு மீண்டும் திரும்ப உன்னையே தேடி வருகிறார்கள். நிறைய இடத்தில் இப்பொழுது அவர்கள் அவமானப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அதிகம். என்னுடன் இருப்பதினால் உனக்கு அனைத்துமே தெரிகிறது. நீ எவ்வளவு மன வேதனைப்படுகிறாய், எவ்வளவு விஷயத்தை தாங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரிகிறது. வார்த்தைகளை பேசினாலும் நீ அனைத்தையுமே விட்டு கொடுத்து வாழ்ந்தாய். இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வராது, எந்த ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பமும் வராது. என்னுடைய குழந்தை, நீ உன்னை வாழ வைத்து உன்னை கடை சேர்ப்பது மட்டுமே இந்த சாயப்பாவினுடைய வேலை என்று நினைத்துவிட்டால் இஷ்டமானதை தருவார் என்று நீ தவறாக சில விஷயங்களை நினைத்து கொண்டே இருக்கின்றாய். நீயே வியப்பாய். நாம் வேண்டிய அனைத்துமே நிறைவேறிவிட்டது என்று நீயே சொல்லும் அளவுக்கு அனைத்துமே உனக்கு இன்பமாகவே நடக்கும். என்னுடைய கவலைகளை வேண்டாம். அவர்கள் அனைவருமே உன்னை புரிந்து கொள்வார்கள். வாழ்நாள் முழுவதும் நீ நிம்மதியாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். கவலைகள் வேண்டாம். உனக்காக மனிதனாக யாரும் இல்லை என்றால் பரவாயில்லை, தெய்வம் அனைவருமே இருக்கிறோம். அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாமல் நிம்மதியாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற தைரியத்தோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.